ஒட்டுமொத்தமான தமிழருக்குமான தலைவர் தானே. நிதி கேட்கும் போது உலக தமிழர்களே நிதி கொடுங்கள் என்று கேட்பது, ஓட்டு கேட்கும் போது உலக தமிழர்களே, தமிழ்நாட்டு தமிழர்களே ஓட்டு போடுங்கள் கேட்குது. அவ ஒட்டுமொத்தமான தமிழர்களுக்கும் நீங்கள் தான் தலைவர் என்றால் செம்மணியில இறந்து போனவனுக்கு நீங்க தானே தலைவர், கிருசாந்திக்கும் நீங்க தானே தலைவர். ஏன் ஒரு வார்த்தை ஒரு அறிக்கை போட முடியாது உங்களால? போராட்டம் பண்ண வேண்டாம், ஒரு ஒரு ஆளுங்கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டாம், ஒரு அறிக்கை. ஈழத்தை வைத்து seeman அரசியல் செய்கிறான்னு சொல்ற எவனாவது நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்திருந்தா இப்ப பேசுங்கடா, இப்ப பேசுங்கடா, பேசுங்கடா. நீங்க ஏன்டா செம்மணி படுகொலை குறித்து ஒருத்தன் கூட பேசல? எவ்வளவு பெரிய கொடூரம் உலக அரங்குல. ஈரான் அடிபடுதா தமிழ்நாட்டுல போராட்டம், சிரியால உள்நாட்டு போரா தமிழ்நாட்டுல போராட்டம், இஸ்ரேல் பாலஸ்தீன் மீது தாக்குதல் நிகழ்த்துகிறதா, இனப்படுகொலை நடத்துகிறதா தமிழ்நாட்டுல போராட்டம், ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதல் நிகழ்த்துகிறதா தமிழ்நாட்டுல போராட்டம், மணிப்பூரில் உள்நாட்டு கலவரமாய் இன கலவரமா தமிழ்நாட்டில் போராட்டம், கண்ணீர் எல்லாம் சிந்துகிறோம். செய்யணும், மாற்று கருத்து இல்ல. உலகத்தில் எங்கு அடிபட்டாலும், எங்கு இனப்படுகொலை நிகழ்ந்தாலும், எங்கே ஒரு இனம் நசுக்கப்பட்டாலும், எங்கே வரம்பு மீறல் அத்து மீற அதிகார மீறல் நடந்தாலும் தமிழ்நாட்டிலே குரல் ஒலிக்கிறது. ஆனால் தமிழர்கள் இத்தனாயிரம் பேர் இறந்திருக்கிறோம் உலகத்தில். அதைத்தான் மருத்துவர் கார்த்திகேயன் கேட்டார், உலகத்தின் பார்வை உலகத்தின் செவி எங்கள் பக்கம் திரும்பாது ஏன்? ஏன்னா இங்க அதிகாரம் இல்ல, இதற்கான அரசியல் இல்ல, இதுக்கான லாபி இல்ல. இதை மு க ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் பேசியிருந்தால், இதை நாட்டினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் நாட்டினுடைய பிரதமரும் பேசியிருந்தால் உலகத்தின் பார்வை திரும்பும். ஒரு மூலையில இந்த டெல்லியில ஒரு இடம் வச்சிருக்காங்க, ஜந்தர் மந்தர்னு. அனுமதியே கொடுக்க தேவையில்லை. ஜல்லிக்கட்டு போராட்டமா, காவிரி பிரச்சனையா, மீனவர் பிரச்சனையா, மணிப்பூர் கலவரமா, டென்னி விளையாட்டு வீராங்கனைகள் பாலியல் தொல்லையா, விவசாய பிரச்சனையா, போராடிக்க ஒரு ஓரமா நின்று ஒப்பாரி வச்சு கத்திட்டு போடா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஊர்ல ரெண்டு மனைவி கட்டினவங்க பிள்ளைகளுக்கு சொத்துல பங்கு கட்டணும்னு சொல்லி யாராவது அவங்க அப்பா இறந்து போயிட்டா ரெண்டாவது மனைவி பிள்ளை வந்து வந்தாங்கன்னா வீட்டுக்கு வரது ஒரு ஓரம் நின்று அழுதுட்டு ஒப்பாரி வச்சுட்டு போம்பாங்க. அது மாதிரி இந்த நாட்டினுடைய குடிமக்களை ரெண்டாம் தர மனைவி ரெண்டாம் மனைவிக்கு பிறந்த மாதிரி தான் நாட்டினுடைய குடிமக்களை நடத்தி, சிவானந்த சாலைன்னு ஒண்ணு இருக்கு, ஒரு ஓரமா ஒதுக்கு உரமா ஒதுக்கி விடுறோம், ஒரு ஒப்பாரி வச்சுட்டு போங்கடா. அதானே ஏன் மக்கள் கூடுற இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணா போராட்டம் பண்ணா மக்களுக்கு தெரிஞ்சிரும் இப்படி ஒரு படுகொலை நடந்திருக்கிறது, இதை ஏன் இந்த அரசு கண்டிக்கல, இதை ஏன் மாநில அரசு கண்டிக்கல, மத்திய அரசு கண்டிக்கல அப்படின்னு கேட்பான்பதற்காக ஓரமா கொண்டு எந்த ஆர்ப்பாட்டமும் இனிமேல் சிவானந்த சாலை தான். ஏன்னா எந்த மக்களும் இல்லைல்ல, எந்த பிரச்சனையும் இல்ல, எம்எல்ஏ ஹாஸ்டலும் ஃப்ரீயா இருக்கு, எவனும் இல்ல. எப்படி பாருங்க ஒரு நாடு எவ்வளவு ஜனநாயகமான நாடு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இந்த படுகொலை, சுண்டிவிழி மகளிர் கல்லூரிக்கு இரண்டாம் ஆண்டு படிக்க போகிற கிருசாந்தி என்கிற மாணவி, அவருடைய சக தோழி ராணுவ வாகனம் அடித்து இறந்து போயிடுறா. அந்த இறப்புக்கு போயிட்டு அவள் வந்து யாழ்ப்பாணத்தினுடைய அந்த நுழைவு வாயில், அதுல ராணுவ முகாம் இருக்கிறது, அதை கடந்து போறா. கடந்து போகும்போது விசாரணைக்கு என்று அவள் அழைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. விசாரணைக்கு அழைக்க போனவள ஆளை காணோம். அவருடைய தாய் ராசம்மா, பெரிய பேராசிரியர் அவங்க. அவருடைய தம்பி பிரணவ், பதினாறு வயது மகன், முதலாம் ஆண்டு படிக்கக்கூடிய பையன். அவருடைய உறவினர் சிதம்பரம் கிருபாகரமூர்த்தி என்ற கிருபா. நான் மூ நான் மூன்று பேரும் சேர்ந்து மகளை தேடிக்கொண்டு அதே ராணுவ முகாமுக்கு போறாங்க. ராணுவ முகாம்ல அவர்களும் சித்திரவதை செய்யப்பட்டு அடித்து கொலை செய்யப்படுறாங்க ராசம்மா. அந்த சிதம்பரம் கிருபாகரமூர்த்தி இரண்டு துண்டுகளாக வெட்டி கொலை செய்யப்படுறாரு. அந்த பிரணவன் என்கிற பதினாறு வயது சிறுவனை கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது, முப்பத்தி ரெண்டு துண்டுகளாக துண்டு துண்டா வெட்டி இலங்கை ராணுவம் கொலை செய்யுது. அப்போ கிரு அப்போ கிருசாந்தி தேவசேனா ராஜபக்சே என்கிற ராணுவ கேனல், அவன் ஒரு ஒரு பெரிய பொறுப்பு கூடிய கேனல். அவன் முதல்ல அந்த பதினெட்டு வயது மகளை பாலியல் வன்கொடுமை செய்யறான். நீ கற்பனை பண்ணி பாருங்க, பாலியல் வன்கொடுமைங்கிறது வார்த்தை கிடையாது. அவளை பாலியல் வன்கொடுமை செய்யறான். பதினோரு பேரு பதினோரு பேர் மாறி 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 பதினோரு பேர் பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறான். அவளுடைய அக்கா, கிருசாந்தியினுடைய அக்கா பிரசாந்தி, இருபத்தோரு வயது, அவ ஒருத்தி தான் அந்த குடும்பத்துல உயிரோட இருக்கிறா. ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதுறா, நான் தொடர்ச்சியா மனு போடுறா, என் குடும்பத்துல இப்படி காணாமலாக்கப்பட்டிருக்காங்க, என்ன ஆச்சுன்னு தெரியல, தெரியல, பாடி கிடைக்கல, என்ன ஆச்சுன்னு தெரியல, இப்ப நம்ம உயிரோடு இருக்காங்களா இல்லையா? அதுக்கப்புறம் ஜனாதிபதியின் உத்தரவின் அடிப்படையில் விசாரணை நடக்கிறது, நீதிபதியின் உத்தரவின் அடிப்படையில் விசாரணை நடக்கிறது. விசாரணையில முகாமில் இந்த நான்கு பேருடைய உடல் மட்டுமல்ல, நூற்றுக்கணக்கான விசாரணை கைதிகளுடைய உடல்கள் அங்கே இருக்கிறது, மிகப்பெரிய புதைகுழிகள் இருக்கிறது சொல்றான்.